நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி சூரியனுடைய முகம் நம்ம வந்து பார்த்துருப்போம். அதில் உள்ள ரகசியம் என்ன, அதை எப்படியெல்லாம் பயன்படுத்துறது நமக்கு வந்து நல்ல பலன் தரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக சூரியன் வந்து ஒரு மங்காத புகழ், நிறை செல்வம், நீள் ஆயுள், எதுலேயும் ஒரு முதன்மை இடம், அரசியல் நாட்டம், அரசு அதிகாரி ஆகிறதுக்கு, நம்ம வந்து உடம்புல எலும்பு சம்மந்தப்பட்டு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கிறது, ஆன்ம பலம் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய அனுகூலம் ரொம்ப நமக்கு அவசியம். நிறைய ஜாதகங்களில் சூரியன் வந்து பலமிழந்து இருந்தால் அந்த ஜாதகருடைய தந்தையினுடைய வளர்ச்சியை பாதிக்குது, தந்தையினுடைய ஆயுளில் வந்து சில கண்டங்களை ஏற்படுத்துது. அதுபோல் நேரம் நிர்வாகம் பெருசாக பாதிக்கப்படுது. ஒரு குறித்த நேரத்தில் ஒரு விஷயத்தை ஆரம்பித்து ஒரு விஷயத்தை முடிக்கிறது, ஒரு வேலைக்கு போகிறதுல காலதாமதம் ஆகிறது, வேலையை முடிச்சுட்டு திரும்பி வர்றதுல காலதாமதம் ஆகிறது, தூங்கி எந்திரிக்கிறதுல அந்த டைமிங் மிஸ் ஆகிறது, ஒரு குறித்த நேரத்தில் சாப்பிட முடியாமல் இருக்கிறது, இது போல் நிறைய விஷயங்களால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் எல்லாமே சூரியன் வந்து நம்ம ஜாதகத்தில் பலவீனமாக இருக்கிறாரு நம்ம தெரிஞ்சுக்கணும். பெரும்பாலான ஜாதகர்கள் சூரியன் பலவீனமாக இருக்கக்கூடியவங்க கையில் வாட்சி கட்டக்கூடிய வழக்கம் இருக்காது. அவங்க வீட்டிலேயே சுவர் கடிகாரம் கட்டாயம் இருக்காது. அப்படியே சுவர் கடிகாரம் இருந்தாலும் அடிக்கடி ஓடாமல் போயிடுறது, பேட்டரி மாற்றாமல் இருக்கிறது, நேரம் தப்பாக ஓடுறது, இந்த மாதிரிலாம் கூட சில ஜாதகருடைய வீட்டில் அமைப்பு இருக்குது. இது எல்லாத்துக்கும் வந்து எளிமையான தாந்திரிகமான பரிகாரம் நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நம்ம சொன்ன எல்லா விஷயமும் கிடைக்கும். இது மாதிரி சில பதிவுகள் வந்து கிடைக்கும் பொழுது பயன்படுத்திக்கோங்க. இது என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கும் சரி, நானும் முழுமையாக பயன்படுத்தின தாந்திரிகமான முறை அப்படிங்கிறது நான் உங்கள் கூட பதிவு பண்ணிக்கிறேன். சூரியன் அப்படிங்கிற ஒரு கிரகத்தை நம்ம இயக்கும் பொழுது எழுபது சதவிகிதம் எல்லா தோஷங்களும் வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சிரும். சூரியன் வந்து சிவபெருமானுடைய அம்சம். சூரியன் என்ன பண்ணுவார்? சிவபெருமான் என்ன பண்ணுவாருன்னா அத்தீயவற்றை அழித்து நல்லவற்றிற்கு அருள்பாலிக்கக்கூடியவர் சூரியன். அதுதான் வந்து பார்த்திங்கனாக்க சிவபெருமான். சிவனுடைய அம்சத்தில் இருக்கக்கூடிய சூரியனை, சூரியன் முகம் வந்து உங்களுக்கு எங்கே கிடைச்சாலும் அதை விடாதீங்க, அதை கட்டாயமாக வாங்கிக்கோங்க. குறிப்பாக நீங்கள் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் கோவிலுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் போயிட்டு சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு அங்கேருந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ரெண்டு வாங்கிட்டு வாங்க. வீட்டினுடைய நிலைக்கதவுக்கு மேலே நீங்கள் வந்து ஒன்று வச்சிடணும், வீட்டினுடைய பூஜை அறையில் ஒன்று வச்சிடணும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த சூரியனுடைய முகத்திற்கு வீட்டினுடைய பூஜை அறையில் வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து வைங்க. வீட்டினுடைய வெளிப்பகுதியில் இருக்கிறது, வீடு வாசல் எந்த பக்கத்தில் இருந்தாலும் கட்டாயமாக அந்த பக்கத்தில் வச்சுக்கலாம். அதுக்கு எந்த ஒரு திசையும் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சூரிய உதயத்திற்கு முன்பு பஞ்சமுக விளக்கேற்றி நம்ம அந்த சூரியனுடைய முகம் இருக்கு இல்லையா, அதுகிட்ட வந்து நம்ம ஒரு சில வேண்டுதல் வைக்கும் பொழுது அடுத்தடுத்து ஞாயிற்றுக்கிழமை வரும் பொழுது நம்ம ஒரு சில வளர்ச்சி அடைகிறது நம்மளால் உணர முடியும். இது வந்து என்னுடைய வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வந்து என்கிட்ட சொன்ன விஷயம். கட்டாயமாக இது பயன்படுத்தி பாருங்கள். அதை எடுத்து சாதாரணமாக நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தாலே தி சன் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு கார்டு வரும். இது வந்து டாரட் கார்டு. இந்த கார்டை பற்றி நான் நிறைய விஷயம் இருக்குது, அதை நான் அடுத்த பதிவில் போடுறேன். இந்த கார்டை மட்டும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. நல்லா சூப்பராக சூரியனை இயக்கக்கூடிய தாந்திரிகமான முறை இது. வந்து ஒரு பரிகாரம். சூரியன் பாதிக்கப்பட்ட எல்லாருமே இந்த கார்டை கையில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சூரியனோட முகம் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் வச்சுருங்க, பூஜை அறையில் வைங்க, நீங்கள் வியாபாரம் பண்ணுற இடத்துல வைங்க, தினமும் வந்து பொட்டு வைங்க, பூ வைங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு ரவுண்டு போட்டு நடுவில் புள்ளி வச்ச மாதிரி இருக்கும். இது வந்து நான் மஞ்சளில் போட்டிருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐங்கோணம், ஒரு ஐங்கோணம் போட்டு இந்த ஐங்கோணத்தில் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காந்தம், நட்சத்திரம் மாதிரி ஒரு காந்தம் இருக்கும். ஒரு சாதாரண பேண்ட் ஸ்டோரில் கிடைக்கக்கூடிய அஞ்சு ரூபா தான் இந்த காந்தம். இதில் வந்து அந்த ஐங்கோணத்தில் ந ம சி வ ய, இந்த நமசிவாய அப்படின்னு பஞ்சாட்சரம் வந்து எழுதியிருக்கும். இந்த பஞ்சாட்சரம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. அந்த பஞ்சாட்சரத்தை எழுதிட்டு நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அந்த விஷயம் வந்து இயங்க ஆரம்பிக்கும். அது பிரபஞ்ச தொடர்புடையது. அந்த பஞ்சாட்சரம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களுடைய தத்துவம் இருக்கிறது. இதை பயன்படுத்தி பாருங்கள், தொடர்ந்து பயன்படுத்துங்க. மேலும் உங்களுக்கு இது சம்மந்தமாக என்ன ஒரு சந்தேகம் வந்தாலும் தாந்திரிகமாக இன்னும் இதில் வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நீங்கள் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய மொபைல் நம்பர் வந்து இதில் பதிவிடப்படும். மேலும் ஒரு சுவாரஸ்யமான பதிவோடு நம்ம அடுத்து சந்திப்போம்.